முதல் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, சூசைடை பற்றி க இவன் சாகரன் சாகரன் சொல்லுவேன் சாக மாட்டான், சொல்கிறேன் செய்ய மாட்டான். இந்த ஒரு ஒரு இயல்பான ஒரு கதை இருக்குங்க எனக்கு. ஆனால் ரிசர்ச் படி இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ரிசர்ச் என்ன சொல்லுது, ஒரு ஆள் திருப்பி திருப்பி வாழ்க்கையை முடிச்சு கொள்ளணும்னு ஒரு கதையை காய்ச்சி கொண்டே இருக்குன்னா கவனமாக இருங்க. அவருக்குள்ள ஐடியா எங்கேயோ போயிட்டுது, எங்கேயோ அடிமனசுல ஆழமாக பதிஞ்சபடியே இந்த கதைகள் வருதுன்னா கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்கன்றதுதான். ஸோ அது கதைக்கிறதுண்டா செய்ய மாட்டாங்கன்றது இல்லை. நிறைய பேர் சோசிக்க இன்னொரு சொல்லுவாங்க, சூசைடுன்னு வந்து திடீர்னு தான் நடக்கும், கண்டுபிடிக்க இயலாது. உண்மை அது இல்லை. சூசைட் பண்ண போகிற நிறைய பேருக்கும் அந்த முதல் நாளோ ஆ குறைஞ்சது முதல் நாள் பார்த்துருந்தா கூட அவங்களோட நடவடிக்கைகளில் சின்ன சின்ன வார்னிங் சைன்ஸ் சொல்லுவாங்க, கிடைச்சிருக்கலாம், அதை நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ சில பேர் சொல்லுவாங்க, அநேகமான சூசைட் வந்து எந்த இதுவும் இல்லாமல் திடீர்னு நடக்கும். திடீர்னு நடக்கிறத விட சின்ன சின்ன அறிகுறிகளை வச்சு தான் நடக்குது, நாங்கள் அதை பிடிக்கிறதுக்கு தடுமாறி போகிறோம். இன்னொரு கதையும் இருக்கு இந்த மீடியா, ஒருத்தரும் சூசைட் பண்ணிட்டா அவரை திருப்பி திருப்பி அதே லேபிள் பண்ணுறது, இவர் ஒருக்கா பண்ணிட்டார், இனி எப்போ வேணாலும் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்ன்றது ஒரு வகையான மனத்தாக்கத்தை கொண்டு போய் உண்மையாக நீங்கள் சரியான முறையில் ட்ரீட் பண்ணிட்டீங்கன்னா முதல் தரத்தை அவருக்கு இந்த வாழ்க்கையில் ஹோப் இருக்குது. சரியான முறையில் ஆட்கள் பழகி இந்த மனுஷன் ஃபஸ்ட் டைம் சூசைட் பண்ணக்குள்ள வெளியே எடுத்துட்டா சில நேரங்களில் அதுக்கு பிறகு சூசைட் பண்ணாமையே வாழ்க்கை முழுக்க வாழ்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, இந்த மனநலம் குன்றின ஆட்கள் மட்டும்தான் சூசைட் பண்ணுறதுன்றதும் ஒரு மித். அப்படி கிடையாது. மனநலம் கட்டாயமாக ஒரு தீவிரமான உளநல பிரச்சனை இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் இதை பண்ணுறாங்களாண்டா இல்லை. ஸோ இதெல்லாம் சில மித்ஸ்ன்னு சொல்லுவேன். சமூகத்தில் உள்ள வர சில கதைகள், உண்மையான கதை மற்ற பக்கமாக இருக்கும்.